கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நல்ல காலை நேரத்தில் வேத வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் சில நேரங்களில் சில இடங்களில் நாம் மறக்கப்பட்டவர்களைப் போல இருக்கலாம். ஆனால் வேதத்தில் தெளிவாய் சொல்லப்படுகிற ஒரு காரியத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்த நான் விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஆம், தேவனுடைய பிள்ளையே, இன்னைக்கு நாம் கேட்ட வார்த்தை, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தில் பிரசவித்த தன் குழந்தையை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று வேதத்தில் நாம் வாசித்தோம். இன்னைக்கு பார்க்கலாம், சில ஸ்திரீகள் தன்னுடைய குழந்தையை பிரசவித்து சில குப்பத்தொட்டில போட்டுட்டு போயிருந்தாங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல போட்டு போயிரு, அனாதையாக போட்டுட்டு போயிருந்தாங்க. ஆனா பைபிள் சொல்கிறது, அவர்கள் அப்படி செய்தால் கூட நான் ஒரு காலமும் உங்களை மறப்பதில்லை என்று வேதம் சொல்கிறது. இன்னைக்கு சில சூழ்நிலையில நீங்க நினைக்கலாம், நான் எங்கேயோ மறக்கப்பட்டுட்டேன் அப்படின்னு நினைக்கலாம், எங்கேயோ நான் தோல்வி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு நினைக்கலாம், எங்கேயோ நான் ஒதுக்கப்பட்டுட்டேன் அப்படின்னு நினைக்கலாம், எனக்கு யாருமே இல்லை, நான் அனாதையாக இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கலாம். பாருங்க, உங்ககிட்ட எல்லாம் இருக்கிறப்ப எல்லாரும் இருந்தாங்க, எல்லாரும் எல்லா சா நிலைமையில உங்களுக்கு உங்களுடைய வசதிகளில உங்களுடைய நன்மைகளில எல்லாரும் சேர்ந்து இருந்தாங்க. ஆனா நீங்க இழந்து போய் நிக்கிற நேரத்துல, நீங்க தவித்து கொண்டிருக்கிற நேரத்துல உங்க கூடத்துல யாருமே இருக்கிறது இல்லை. அப்படி நிறைய பேரை நான் பார்த்துருக்கிறேன், நிறைய பேரை எனக்கு தெரியும், எனக்கு நிறைய பேரை எனக்கு நன்றாய் தெரியும். அப்படி அழுது கொண்டு இருக்கிறவங்க, புலம்பிக் கொண்டு இருக்கிறவங்களை நிறைய பேரை தெரியும். ஆனா வேதத்துல நாம் பார்த்தோம்னா, எங்கெல்லாம் மனிதன் தனிமையாக இருக்கிறானோ அங்கெல்லாம் மனிதன் தனிமையா இருக்கிற இடத்துல எல்லாம், அவதிப்பட்டிருக்கிற இடத்துல எல்லாம் தேவனுடைய மகிமை இறங்கிதான் நான் வேதத்துல பார்த்திருக்கிறேன். பத்மு எனும் தீவுல யோவான் தனிமையா இருந்த பொழுது அங்கே தேவன் இறங்கி வந்தார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஏலியா தனிமையில் இருந்து அந்த சூரச்செடியில் இருந்து நான் நீ மரித்தா போதும் நினைக்கிற இடத்துல தேவனுடைய சப்தத்தை அவன் கேட்டான் என்று நாம் விரும்புகிறோம். இனிய வாழ்க்கை இவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு சொல்லி சாராபாத்தில் அந்த விதவை என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு என்று நினைச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல தான் ஏலியா அந்த வீட்டிற்கு சென்று அந்த வீட்டின் நிலைமையை மாற்றினதை நாம் பார்க்க முடியும். வேதத்தில் நாம் எங்கெல்லாம் தனிமைப்பட்டு மனிதர்கள் இருந்தார்களோ அங்கெல்லாம் தேவன் அவர்களை எடுத்து பயன்படுத்தினதை நாம் பார்க்க முடியும். தாவீது தனிமையாக காட்டில் இருந்தவனை, அந்த தனிமையில் இருந்தவனைத்தான் அந்த உலகத்தின் அரசனாக மாற்ற முடிந்தது. ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நீ எங்கேயாவது தனிமையில தவித்துக் கொண்டு இருக்கிறையா?
எங்கேயாவது இன்னைக்கு நீ அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறியா? எங்கேயாவது நீ கஷ்டத்துக்குள்ள நீ இருந்து எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி நீ புலம்பிக்கிட்டு இருக்கிறியா? இன்னைக்கு உனக்காக இந்த வார்த்தை உன்னிடத்துல கடந்து வருது. தேவன் உன்னை பார்த்து இன்னைக்கு சொல்ல விரும்புகிற காரியம், நீ தனிமையிலும் உன்னோடு சேர்ந்து இருக்கிறவர், உன்னோடு உனக்கு உதவி பண்ணுகிறவர் ஒருவர் உன்னோடு இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. ஆம் தேவனுடைய பிள்ளையே, இன்னைக்கு நாம் சொல்லணும், உலகத்துல நண்பர்கள் உதறிட்டு போகலாம், உலகக்கார் எல்லாம் என்னை உதறிட்டு போகலாம், யாரெல்லாமோ என்னை கைவிடலாம், ஆனா என்னை கைவிடாத ஒருவர் இருக்கிறார், அவர் என்னை மறப்பதில்லை. தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் என்னை மறக்காத ஒருவர் இருக்கிறார் என்று வேதத்தில் சொல்லியிருப்போமானால் அந்த வார்த்தை நிறைவேறும் எனக்காக என்று நீங்க எத்தனை பேர் நம்புறீங்க? அந்த வார்த்தை இன்னைக்கு உங்களை பலப்படுத்தும், இன்னைக்கு உங்களை சமாதானப்படுத்தும், உங்களை அது திடப்படுத்தும் என்று நம்புகிறேன். விசுவாசத்தோடு நீங்க ஜெபம் பண்ணுவீங்களா? மனிதர்கள் கைவிடும் பொழுதும் என்னை கைவிடாத நல்ல ஒரு கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்று நான் உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ஆண்டவர் இன்னைக்கு உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட வசிப்பாராக. என்னோடு சேர்ந்து நீங்களும் ஜெபிப்பீங்களா? நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்க நல்ல ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் தனிமையில் அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. ஆண்டவரே, யாருமே இல்லைன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க எல்லா இடத்துலையும். ஆண்டவரே, நான் தனிமையில் ஆயிட்டேன், என்னை யாருமே எனக்கு உதவி செய்ய இல்லை, யாருமே எனக்கு இல்லை அப்படின்னு கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவரே, உமது பிள்ளைகளுடைய கதறுதலை கேட்டு நீர் இறங்கி வந்து உமது பிள்ளைகளோடு வாசம் பண்ணும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். அவருடைய சூழ்நிலையை கர்த்தர் மாற்றும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். உமது பிள்ளைகளை உமது நாமத்தில் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை இந்த வார்த்தை மூலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.